இதை கேட்டதுக்கு ஒவ்வொரு தலைவர்கள் கேட்கல வைக்கல, இப்படிலாம் நேதாஜி பேரை சொல்லி அமைப்புகள் வச்சு நீங்க எதுக்கு அப்படின்னு அந்த தம்பி வீடியோ போடையில, அப்ப அது என்னன்னு தெரியல, நம்ம அண்ணன் திருமாரசியோட அமைப்புல இருந்து கேட்கல, ஆமா அதை என்னன்னு கேட்கல. அது அன்னைக்கு கொஞ்சம் இதாகி இதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பி அவனிஷ் தம்பி ரிட்டன் ஒரு வீடியோ போடுதான் எப்பவும் 2012 2024 12ஆம் மாசம் 9ஆம் தேதி அகில இந்திய பரவடு பழக்கில் பொறுப்பாக இருக்கும் சிறுகொண்ட சுரேஷ் தேவர் அண்ணன், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் அன்புக்குரிய அத்தான் பவானி வேலுமுருக தேவரும் அன்னைக்கு போராட்டம் முனையில அன்னைக்கும் இப்படி தலைவர்கள்லாம் இருந்து கேட்கல. இதுக்கு இந்த கல்யாண சுந்தரத்தை ஓப்பனாவே நாங்கள் சொல்றோம், கல்யாண சுந்தரத்தை வளர்த்து விட்டது யாரும் கிடையாது, அண்ணன் திருமாரசி தான். என் பேர் எஸ் பழனித்தேவர், சரிங்களா? என்னைய பழனின்னு சொன்னா அவருக்கு தெரியும். திருமாரசி தான் அந்த கல்யாண சுந்தரத்தை வளர்த்து விட்டாரு இன்னும் ஒரு பாதைக்கும். அதனால மானமுள்ள மரபு இதுல ஒரு 25 20 பேருக்கிட்ட நிக்காங்க. இது யார் என்னன்னு தெரியாது. உண்மையிலேயே நீங்க மதுரையில மானமுள்ள தேவமாறினால் எதுக்கு நீங்கள் வந்து செந்தில் பள்ளரையும் கல்யாண சுந்தரத்தை நீங்க எதுக்கு கொடுக்கல? உங்க திருமாரசி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரா? அதனால தேச தலைவரையே நான் வழக்குகள் போட்டாங்க, நேதாஜி ஐயாவும் வழக்குகள் போட்டாங்க. அதே மாதிரி தேசியம் தேகியம் இருது கணுங்கள் ஐயா சொன்னது போல ஐயாவையும் வழக்குகள் போட்டாங்க. அதனால முக்குளத்துல பிறந்த போர்க்குடி வம்சங்களுக்கு வந்து வழக்குக்கு வந்து பயம் கிடையாது. ஆமா, அண்ணன் கட்டத்துற அண்ணன் சொன்னது மாதிரி எங்களுக்கு எட்டின ஜெயிலு எடுத்து பாரு பயில பயில. அதே மாதிரி தம்பி அவனிஷ் தேவருக்கு எங்களை மாதிரி பற்றாளர்கள் உங்களுக்கு நீங்க 20 பேர் நிற்கிறவங்க, நாங்க 1000 பேர் நிற்கும் தம்பி அவனேஷ் தம்பிக்கு, அவனேஷ் தேனி அவனேஷ் தம்பிக்கு, சரிங்களா? இதே தேனி மாவட்டத்துல வணக்கண்டா மாப்பிள்ளைய அடிச்சதுக்கு நீங்க எதுவுமே கேட்கல. சரி, அதை விட்டு தள்ளுங்க. தேசத்தலைவர் 2 பேரும் கேட்கல. இந்த தென்னிந்திய அகில இந்திய பரோடு பிளாக்கும் பொறுப்பாக இருக்கும் திருமார்ச்சிக்கு நான் கேட்கிறேன், நீங்க உண்மையிலே தென்னிந்திய அகில இந்திய பரோடு பிளாக்குன்னு வச்சிருக்கீங்களே, தென்னிந்திய பரோடு பிளாக்குன்னு வச்சிருக்கீங்களே, உங்க தேவரையாக்கு நீங்க கேட்காண்டாம், சரிங்களா? உங்களுக்கு இனிமே எல்லா இடத்துலையும் கண்டன குரல் எழுந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம முக்குலத்தோர் தம்பி, நம்ம முக்குலத்தோர் நம்ம தம்பி மேலேயே நீங்க வழக்குகள் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு முக்கியத்துவம் நீங்க கொடுக்கறதுக்கு, நீங்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு எதுக்கு செந்தில் பள்ளருக்கும் கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க கொடுக்க முடியாது? செந்தில் பள்ளரை விட்டு கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க ஏன் கொடுக்க முடியல? ஏன்னா கல்யாண சுந்தரம் உங்களுடைய கூட பிறக்காத தம்பி மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க, சரிங்களா? அதனால நீங்க தென்னிந்திய பரோடு பழக்கன்னு அமைப்புன்னு ஆரம்பிச்சிருக்க அந்த தலைவரை இழிவாக பேசின தலைவருக்கு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல. உங்களை நியாயத்தை வந்து அந்த தம்பி கேட்கல, அந்த அதுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அப்ப நீங்க எப்படியாப்பட்ட ஆட்கள்? உண்மையிலே நீங்க வந்து தென்னிந்திய பரவடு பிளாக் வந்து சும்மா தான் ஆரம்பிச்சீங்களா, இல்லைன்னா சீட்டிங் பண்ண ஆரம்பிச்சீங்களான்னு தெரியல. சரிங்களா? ஏன்னா அந்த தென்னிந்திய பரவடு பிளாக் தலைவரையே இழிவா பேசல, நீங்க கண்டன குரல் கொடுக்கல. அதனால வன்மையா கண்டிக்கிறோம். அனைத்து முக்குலத்தோர் தலைவர்களும் சரி, அனைத்து பற்றாளர்களும் சரி, தம்பி அவனேஷ் தம்பிக்கு ஆறுதல் கூட, தம்பி அவனேஷ் தம்பிக்கு நீங்கள் வந்து ஆறுதல் கொடுங்கள். அண்ணன் திருமாரஜியை வன்மையா கண்டிக்க வேண்டும் மாதிரி எல்லாரும் சொல்லுங்கள், அது நல்லது. பார்த்தீங்களா இந்த கொடுமை எங்க நடக்கு பாருங்க. ஒரு தேச தலைவர் இரண்டு தலைவரை இழிவாக பேசின தலைவர்களுக்கு அதே மாதிரி இந்த ஒரு 20 பேர் நிக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் வந்து உண்மையிலே நேதாஜியோட அமைப்புன்னு சொல்லுதாங்க, என்னன்னு தெரியல. நீங்க அமைப்பை தென்னிந்தியான்னு வச்சு அவன் கல்யாண சுந்தரம் வச்சிருக்க அந்த அமைப்பு நீங்க வச்சிருங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க அந்த அதுக்கும் தான் சப்போர்ட்டு. ஆமா, சரிங்களா? இது வந்து நீங்க வந்து அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்காம வச்சிருக்கு. இந்த 20 பேரும் நானும் வன்மையா கண்டிக்கிறேன், அண்ணன் திருமாரஜியும் கண்டிக்கிறேன். தேசியம் தேகியும் இருது கண்ணுங்கள் சொன்னது போல, ஐயா சொன்னது போல நம்ம ஒன்றுபடுவோம் ஒன்று வெல்வோம் நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி தென்னிந்தியா பரோடு புலக்கு தலைவர் திருமார்ச்சி கூட அமைப்புல இருக்கும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்க போது என்றைக்கும் நம்ம தேவர் என்ற ஆணையும் வாங்க முடியாது, டிஎன்டியும் வாங்க முடியாது. இது அனைத்து பேரும் வன்மையா கண்டிக்கணும். அனைத்து தலைவர்களும் தொடர்பு கொண்டு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தம்பி அவனேஷ் தேவர் என்ன உண்டுமோ தான் உண்மை என்ன உண்டுமோ போடுதாங்க. அதான் ஐயாவே சொல்லியிருக்காரு, உண்மையை சொல்லு, உரைக்க சொல்லு, எவனுக்கும் பயப்படாத. ஆமா, அண்ணன் அதே மாதிரி வங்கத்து நேதாஜி சிங்கமும் சொல்லியிருக்காரு. ஆமா, ஒருத்தங்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு நிக்காத, நீ அடிச்சா நீ அடி, இல்லைன்னா அடி வாங்கிட்டு போ, இந்த மாதிரி தான். அதே மாதிரி தென்னிந்திய பரோடு பிளாக்குன்னு வச்சு இழிவாக தான் போய்கிட்டு இருக்கு. அது முக்குளத்துக்கு யார் யார் எதிரியோ அந்த எதிரி கூட போய் தான் அண்ணன் திருமாரஜி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்காரு, பொன்னடியை போட்டுக்கிட்டு நிக்காரு. மற்ற எல்லாரும் சம்மந்தம் இருக்கு, மற்ற எல்லாருமே நண்பர்கள் முறையா இருக்காங்க. ஆனா யாராவது நட்பு ரீதியாலாம் அது அந்த நட்பு ரீதியா இருக்கு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆளுகிட்ட எந்த தலைவரும் ஒத்து உறவு கிடையாது. அதனால தென் மாவட்டத்துல திருநெல்வேலியில இருந்து வன்மையாக கண்டிக்கிறோம் திருமாரஜி. தம்பி அவனேஷ் தேவர் மேல நீங்க வழக்குகள் போட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு சட்டப்படி வழக்கறிஞர் இருக்காரு, நாங்க பார்த்துக்கிடுவோம். ஆனால் உங்களை வன்மையா நாங்க கண்டிப்போம். உங்களுக்கு கண்டன நோட்டீஸும் கண்டிப்பா நாங்க ஒட்டப்படும் தென் மாவட்டம் போறோம். இது வந்து தேசியம் தேகியும் இறுதி கணங்கள் ஐயா சொன்னது போல. ஓகே, நல்லது.